கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று உள்ள இறை வார்த்தைகளிலே இறைவன் இறை வார்த்தையை கேட்டு கடைபிடிப்பவர் யார் என்று நமக்கு விளக்குகிறார். இந்த நற்செய்தி வாசகம் பலருக்கு பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகின்ற ஒரு வாசகம். இங்கு ஒரு இடத்தில் இறைவன் இயேசு போதித்துக் கொண்டிருக்கிறார். அவரை சுற்றி நிறைய கூட்டம் இருக்கிறது. அப்பொழுது அன்னை மரியாளும் இயேசுவின் சகோதரர்களும் அங்கு வருகிறார்கள். கூட்டத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, உங்க அம்மாவும் சகோதரரும் வராங்கன்னு சொன்ன உடனே இயேசு சொல்கிறார், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடிப்பவர்களே என் தாயும் என் சகோதரரும் ஆவார் என்று சொல்கிறார்கள். உடனே கொஞ்சம் பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாருங்க, அன்னை மரியாள் அவரே அம்மான்னு சொல்ல, ஆ யாரு வார்த்தை கேட்டு கடைபிடிக்கிறாங்களோ அவங்க தான் அம்மாவும் சகோதரன் சொல்லிட்டாரு, நீங்க போட்டு அம்மா அம்மான்னு முட்டுறீங்க. அன்பானவர்களே, உலக அறிவின்படி தங்களை ஞானிகள் என்று கருதுறவர்கள் இப்படித்தான் பேசுவாங்க. ஆனா இறைவார்த்தையின் அறிவும் தூய ஆவியாரின் வழிநடத்துதலும் கொண்ட பிள்ளைகளுக்கு தெரியும் இதன் பொருள் என்னவென்று. பாருங்க, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்களே என் தாயும் என் சகோதரரும் என்றால், இறை வார்த்தையை கருவிலே தாங்கி வாழும் நற்கருணை பேழையாக வாழ்ந்த அன்னை மரியாள், ஆண்டவரால் தொடக்க நூலில் முன்குறிக்கப்பட்ட தாய், அலகைக்கும் தாய்க்கும் இடையே பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லி வல்லமையை கொடுத்த அந்த இறைவன் இந்த தாய்க்கு அதிக வல்லமையை கொடுத்து இயேசு கருத்தாங்க அன்னை மரியாளிடம் அனுமதி கேட்டு இறைமகன் இயேசு கருவானது முதல் சிலுவை அடியில் நின்று மகனை மரணத்திலும் கலங்காமல் சந்தித்த தாய், மரணம் உயிர்ப்புக்கு பிறகும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லியபடி, இறைமகன் சொல்லியபடி எருசலேமில் தங்கியிருங்கள் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையின்படி ஓடிப்போன சீடர்களையும் அழைத்து பெந்தேகோஸ்தே பெருவிழாவை திருச்சபைக்கு வித்திட்ட அந்த தாய், அந்த தாயை விட இந்த உலகிலே அந்த தாய்க்கு நிகராகவோ அதற்கு இணையாகவோ சில சற்று குறைவாகவோ இறை வார்த்தைக்கு தம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்த ஒரு உலகில் பிறந்த ஒரு மனிதன், ஒரு மனுஷிய யாராவது காட்ட முடியுமா? யார் அவர்? அப்படியானால் இறைமகன் இயேசு சொன்ன அந்த வார்த்தை, என் தாய் தந்தையாம் கடவுளின் வார்த்தையை முழுவதுமாக கடைபிடித்தவள் மாத்திரமல்ல, வாழ்ந்தவள், எனவே அவள் என் தாய். அதே போல யாரெல்லாம் இறை வார்த்தையை கடைபிடித்து தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களும் என் தாயை போன்றவர்கள்தான், என் சகோதரர்கள் தான் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, பத்து கட்டளையிலே ஒரு கட்டளையாக உன் தாயையும் தந்தையும் கனம் பண்ணு என்று சொன்ன கடவுள் நீ நீடூழி வாழ வேண்டுமானால் உன் பெற்றோரை மதித்து நட என்று சொன்ன கடவுள், தொடக்க நூலில் தந்தையாம் கடவுள் சொன்ன பெண்ணுக்கும் திருவெளிப்பாட்டில் சூரியனை ஆடையாக நின்று காட்சி கொடுத்த பெண்ணுக்கும் புதிய ஏற்பாட்டிலே நற்செய்தி நூல்களிலே இரண்டாம் ஏவாளாக சித்தரிக்கப்படும் அன்னைக்கும் எவ்வளவு மகத்துவம் மேன்மை என்பதை இந்த உலக ஞானிகள் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் தாயை உயிருக்கு உயிராக அதனினும் மேலாக நேசிக்கும் கத்தோலிக்க திருச்சபையின் பிள்ளைகளுக்கு தெரியும், இதோ உமது அடிமை என்று ஒப்புக் கொடுத்த தாய் இறைவனின் வார்த்தையை வாழ்வாக்கியவள், இறைவன் வார்த்தையை தன் உதரத்திலே சுமந்தவள். அப்படிப்பட்ட பாக்கியம் யாருக்கு என்றால் இறை வார்த்தையை முழுமையாக கடைபிடித்து அதன்படி வாழ்பவர்கள் என் தாயை போன்றவர்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்னைக்கு உரிய வணக்கமும் மரியாதையும் நாம் தவறாமல் செலுத்த வேண்டும். அன்னைக்கு நாம் வணக்கம் செலுத்துவது தந்தை, மகன், தூய ஆவியாகிய தெய்வத்தை, திரியேக தெய்வத்தை மகிழ்ச்சிப்படுத்துவதாகும். அதனால்தான் அன்னை மரியாள் வழியாக தந்தையாம் கடவுளின் வார்த்தை தூய ஆவியானவரால் தூண்டப்பட்டு அன்னை மரியாள் வாயிலாக வந்த வார்த்தை இனி எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே. எல்லா தலைமுறைகளும் என்றால் உலகம் தோன்றிய முதல் இனி உலகம் முடிவு வரை பிறக்கப் போகின்ற இருக்கின்ற எல்லா தலைமுறையும் அன்னை மரியாளை பேருடையாள் என்று போற்றும். அவ்வாறு போற்றாதவர்கள் கடவுளின் அருளை இழந்தவர்கள், கடவுளை மறுதலிக்கிறவர்கள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உமது வார்த்தையை மனுவாக்க இந்த உலகில் தெரிந்து கொண்ட புதிய உடன்படிக்கை பேழையான அன்னை மரியாளை எங்கள் தாயாக தந்தீரே. அந்த தாய்க்கு இணையாக இந்த உலகிலே இறை வார்த்தைக்கு முற்றிலுமாக தங்களை கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தவர்கள் நிகராக யாரும் இல்லை ஆண்டவரே. அந்த தாயைப் போல நாங்களும் எங்கள் வாழ்விலே இறை வார்த்தையை கடைபிடிக்க வாழவும் ஆன்ம பலத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நமக்கு ஒரு நல்ல தகப்பன் உண்டு, நல்ல சகோதரன் உண்டு, தூய ஆவியான துணையாளர் உண்டு, எல்லாம் மேலாக அன்னை மரியாள் நமக்குண்டு என்ற நம்பிக்கையோடு இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.